ஒரு வட்டத்துக்கு முன்னூற்றி அறுபது டிகிரி தான், அதுக்கு மேலே கிடையாது. ஆனால் முன்னூற்றி அறுபத்தி ஒன்றாவது டிகிரி இருக்குன்னும் அது என்னன்னும் ஒரு பிரபல டைரக்டர் பேசியிருக்கார். முன்னூற்றி அறுபத்தி ஒன்றாவது டிகிரி பற்றி சினிமேட்டிக்காக கிளாஸ் எடுத்த அந்த மேக்ஸ் டீச்சர் யார்? ஒரு அழகான அதுவும் கவர்ச்சியான நடிகை தாதாவா மிரட்டி இருக்காங்க. அதுவும் ஒருத்தர் இல்லைங்க, ரெண்டு பேர் மிரட்டி இருக்காங்க. பெண் தாதாவா மிரட்டி இருக்கிற அந்த ரெண்டு நடிகைகள் யார் யார்? இந்த நடிகைக்கு ரசிகர்கள் தர ஆதரவை பார்த்தா நயன்தாராவை ஓவர்டேக் செஞ்சு அவங்க இடத்தை பிடிச்சிடுவாங்க போல இருக்கு. நயன்தாரா இடத்தை பிடிக்க போற அந்த நடிகை யார்? முத்தான இந்த மூணு அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் and welcome to cinema scans. நான் உங்கள் சினிமா ரசிகர்களின் ரசிகன். முதல்ல சினிமேட்டிக்கா கிளாஸ் எடுத்த அந்த மேக்ஸ் டீச்சரை பத்தி பார்த்துடலாம். ஜூன் ஒன்னாம் தேதி சென்னையில் இருக்கிற நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடந்த இந்தியன் டூ ஆடியோ லான்ச்சில் சங்கர் சார் என்ன சொல்லியிருக்காருன்னா, கமல் சார் முதல் முறையா இந்தியன் தாத்தாவா மேக்கப் போட்டுட்டு வந்தப்போ எல்லோரும் சிலிர்த்து போய் பார்த்தோம். இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ இந்த இந்தியன் டூ படத்தோட போட்டோ ஷூட்டுக்கு அதே மாதிரி மேக்கப் போட்டுட்டு வந்தப்போ அதே மாதிரி சிலிர்த்து போய் பார்த்தோம். முன்னூத்தி அறுபது டிகிரி நடிகர்னு கமல் சாரை பத்தி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். முன்னூத்தி அறுபத்தி ஒன்னாவது டிகிரி என்னன்னா, அவர் காலத்துக்கு ஏத்த மாதிரி தன்னோட நடிப்பையும் மாத்திட்டே இருக்கார். கிட்டத்தட்ட எழுபது நாட்களுக்கு மேல இந்தியன் தாத்தா மேக்கப்பை போட்டிருக்கார். விவேக் அப்புறம் நடிகர் மனோபாலா ரெண்டு பேரும் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாலும் இந்தியன் டூ அவர்களுக்கு உயிர் கொடுத்திருக்கு அப்படின்னு சங்கர் சார் பேசியிருக்காரு. அடுத்து பெண் தாதாவா மிரட்டி இருக்கிற அந்த ரெண்டு நடிகைகளை பத்தி பார்த்துடலாம். கொடூரமா கொலை செய்யற கொலை கும்பலை மையமா வச்சு வெளியான கன்னட படம் தான் தண்டுபால்யா. இந்த படம் கன்னடத்துல செம ஹிட் ஆன நிலையில இந்த படத்தை தமிழ்ல தண்டுபால்யம் என்ற பேர்ல இயக்குனர் வெங்கட் இயக்கி இருக்கார். இந்த படம் வர ஜூன் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல வனிதா விஜயகுமார் அப்புறம் சோனியா அகர்வால் ரெண்டு பேரும் பெண் தாதாவா நடிச்சு இருக்காங்க. சாரி, மிரட்டி இருக்காங்க. சரி வாங்க, நயன்தாரா இடத்தை பிடிக்க போற அந்த நடிகையை பத்தி பார்த்துடலாம். ரெபல் என்ற தமிழ் படத்தில் அறிமுகமான மலையாள நடிகை தான் மமிதா பைஜு. அந்த படம் இங்க சரியா ஓடல. ஆனா பிரேமலு மலையாள படத்தை தமிழ் சினிமா ரசிகர்கள் பார்த்து ரசிச்சு மமிதா பைஜுவை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ரெண்டு நாள் முன்னாடி சென்னையில இருக்கிற மால் ஒன்னுல இருக்கிற கடை திறப்பு விழாவுக்கு மமிதா பைஜு வர அவரை பார்க்க அதிகமான ரசிகர்கள் கூட்டமா கூடிட்டாங்க. பாதுகாப்பு ஏற்பாடுகள் சரியா இல்லாததால மமிதா பைஜுவை கூட்டம் நெருங்கிடுச்சு. மமதா எப்படியோ தட்டு தடுமாறி போய் கடையை திறந்துட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஒரு பக்கம் ரசிகர்கள் அன்பு மலையில பைஜு நனைஞ்சாலும் கூடின கூட்டத்தை பார்த்து மிரண்டு போயிட்டாங்க. மமதா பைஜு தமிழ்ல தொடர்ந்து நல்ல படங்கள்ல நடிச்சாங்கன்னா நயன்தாரா இடத்தை ஈஸியா பிடிச்சிடுவாங்க. இதை எப்படி சொல்றேன்னா, தானா சேர்ந்த ரசிகர்கள் கூட்ட ஜோதிடத்தை வச்சு சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு முத்தான அப்டேட்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச அப்டேட் எதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்க நம்ம சேனலுக்கு புது முகமா இருந்தா please subscribe and support my channel. புது முகம், பழைய முகம், எல்லா முகங்களுக்கும் thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.